என்னுடைய பெயர் S Ramalingam, retired health inspector. என்னுடைய கேள்வி என்னவென்றால், முஸ்லிம் பெண்களுக்கு திருமண பாதுகாப்பு இல்லை என்பது என் கண்கூடாக கண்ட காட்சிகள். முஸ்லீம் எத்தனை பெண்களைனாலும் திருமணம் செய்து கொள்ளலாம். அதை மேலாண்மை தலைவர் சொன்னார். தசரத மகாராஜனுக்கு அறுபதாயிரம் மனைவிகள் இருந்தார். உண்மைதான், அது ரெக்கார்டு புராணங்களிலே இருக்கிறது. மற்ற எல்லாருக்குமே ஒவ்வொரு கடவுளுக்கும் ரெண்டு ரெண்டு மனைவி மூணு மனைவிக்குள்ள இருக்காங்க இந்து கடவுள்ல. ஆனா இந்த திருமண பெண்களுக்கு, திரு முஸ்லிம் பெண்களுக்கு அவங்க ரெக்கார்டு பூர்வமான ஒரு மனைவியை கடைசி வரையிலும் வைத்துக் கொண்டால் பரவாயில்லை. அதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். சோமாலியாவிலே ஒரு முஸ்லீம் பெரியவர் எண்பத்தி ஏழு டு தொண்ணூறு வயது இருக்கும், பதினேழாவது மனைவியை திருமணம் செய்திருக்கிறார். ஆனா அந்த பதினாறு மனைவிகளும் அவர் கூடவே இருக்கின்றனர். அவருடைய சம்மதத்தின் பேரிலே பதினேழு வயசு பெண்ணை திருமணம் செய்திருக்கிறார். அப்படி இருக்கிறதை பற்றி சந்தேகம் இல்லை. அவருக்கு ஒரு திறமை இருக்கிறது, அதை பாராட்டலாம். ஆனா சில இடங்களிலே இங்கே தமிழ்நாட்டிலே ஒரு திருமணம் செய்தால் அது ஐநூறு ரூபாய் கொடுத்து தலாக் பண்ணிட்டு அடுத்த ஒரு திருமணத்தை பண்ணக்கூடாது. அந்த மனைவியும் நீங்க திறமை இருந்தால் ஐந்து மனைவிகளும் திருமணம் செய்து கொண்டு குடும்பத்தோட வாழறதுக்கு சட்ட ரீதியான ஒரு நடவடிக்கையை முஸ்லிம் தோழர்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
அதாவது அவங்க என்ன கேட்கிறாங்கன்னா, ஒரு தேவை ஏற்படும் பொழுது ஒண்ணுக்கு மேல கல்யாணம் பண்ணலாம்னு சொல்றீங்க, சரி அது பரவாயில்ல பண்ணலாம். ஒரு மனைவியை டைவர்ஸ் பண்ணிட்டு எதுக்கு நீங்க இன்னொரு கல்யாணம் பண்றீங்க? அந்த மனைவியோட வாழ்ந்து கொண்டு ஒரு கல்யாணம் பண்ணலாம்ல. நிறைய பேர் என்ன செய்யறாங்க, ஜமாத்துல வச்சு அதை ஐநூறு ரூபாய் கொடுத்து டைவர்ஸ் பண்ணி விட்டுறாங்க. அதை டைவர்ஸ் பண்ணிட்டு ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணும்போது அந்த பெண்ணு பாதிக்கப்படுறாங்களே அப்படிங்கறது உங்களுடைய கேள்வி. அதாவது ஒரு கல்யாணம் ரெண்டாவது கல்யாணம் பண்றதா இருந்தா முதல் மனைவி விடக்கூடாது, அதான் அவருடைய கான்செப்ட். அப்ப ISLAM த்தை பொறுத்த வரைக்கும் ஒரு முதல் மனைவியை விட்டுட்டு தான் ரெண்டாவது கல்யாணம் பண்ணணும்னு ISLAM த்துல சொல்லவே கிடையாது. அந்த மனைவியை வைத்துக் கொண்டு ரெண்டு பேரையும் சமமா நடத்த வேண்டும் என்றெல்லாம் ISLAM சொல்லுகிறது. அதே நேரத்தில் இந்த முதல் மனைவி இருக்காங்கல்ல, அவங்க வந்து அதை மறுத்தாங்கன்னா, எனக்கு நீ இன்னொரு கல்யாணம் பண்ணினால் எனக்கு வேண்டியது இல்லை, என் விஷயத்தை நீ முடிச்சு விடு, நீ இன்னொரு கல்யாணம் பண்ண பிறகு